இந்த ஐக்கிய நாடுகளுடைய மனித உரிமை அவையில் 57வது கூட்டத்தொடர் கடந்த 9ஆம் தேதி செப்டம்பர் மாதம் ஆரம்பித்து எதிர்வருகின்ற அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி வரை இது ஒரு மாத காலமாக இது நிகழ இருக்கின்றது. ஒரு ரெசல்யூஷன் கொண்டு வந்து அதை ஓட்டு இல்லாமலே ஒரு வருடத்திற்கு அவர்கள் அதை எக்ஸ்டெண்ட் பண்ணுவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. குற்றங்கள், போர்க்குற்றங்கள், ஜெனோசைட், இனப்படுகொலைக்குரிய அம்சங்கள் பொருந்திய விடயங்களை சேகரித்து அது ஒரு காலகட்டத்தில் ஏதாவது ஒரு பொறிமுறைகள், அதாவது ஒரு ட்ரிபியூனல், ஒரு நீதி பொறிமுறைக்கு பாவிக்கப்பட வேண்டிய தகவல்களாக சேகரிக்கப்பட வேண்டும் அப்படின்னு ஸ்ரீலங்கா இனவாத அரசு தொடர்ந்து உள்நாட்டு பொறிமுறைக்குள் எங்களை தள்ள இந்த ஐநா எத்தனிக்கிறது. தமிழர்கள் என்ற வார்த்தை பதத்தை ஐநாவும் சொல்வது கிடையாது, இனப்படுகொலை என்று சொல்வதும் கிடையாது. குறைந்தபட்சம் அந்த பிரச்சனைகள் நடந்தது, அதாவது டீலிங் வித் the past என்று சொல்வார்கள், கடந்த கால அசம்பாவிதங்கள், கடந்த கால நிகழ்வுகள் அப்படின்னு சொல்லி மேலோட்டமாகத்தான் அங்க நடந்த இனப்படுகொலை இவர் சொல்வார்களே தவிர ஒருபோதும் தமிழர்களுக்கு நடந்தது, வடக்கு கிழக்கு தமிழர்களுக்கு நடந்தது என்றெல்லாம் சொல்ல மாட்டார்கள். இந்த வார்த்தையில கூட எங்களுக்கு நடக்கிற பிரச்சனையை ரொம்ப குறைத்து மதிப்பிடுவதாகத்தான் அவர்கள் அதை அப்படி கொண்டு போய் திணிக்கிறாங்க. So it's not a land dispute. நாங்கள் வந்து காணி சண்டை வேலி சண்டை இங்க பிடிக்கல. எங்களுக்கான தமிழர்கள் காலகாலமாக வாழ்ந்த நிலப்பரப்பை சுருக்கி கொண்டே வராங்க. இதே மாதிரி அங்க நடக்கிற சிவாலயங்கள் வந்து இடிக்கப்பட்டு அங்க புத்த சிலைகள் அங்க நிறுவப்படுது. இதை கூட அவங்க யூகே எப்படி சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, இது வந்து அங்க உள்ள மக்களை வந்து தங்களுடைய மதத்தை ஃப்ரீயா வந்து எக்ஸசைஸ் பண்ண முடியாம அவங்களோட மதத்தை வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு ஃப்ரீயா வந்து அதை பிராக்டிஸ் பண்ண முடியாம அவங்களுக்கு இருப்பதாக ஒரு மத சாயம் பூசி அது ஒரு சின்ன பிரச்சனை, ரெண்டு கம்யூனிட்டிக்கு நடக்கிற, ரெண்டு குழுவுக்கு நடக்கிற சின்ன பிரச்சனையாக இதை அடையாளப்படுத்த விரும்புறாங்க.
நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு உலக தமிழர் இயக்கத்தின் ஐநா பிரதிநிதி மரியாதைக்குரிய நிஷா பீரிஸ் அவர்கள் இருக்காங்க. மேம் வணக்கம்.
வணக்கம் சிவசங்கர், வணக்கம் நேயர்களே.
இப்போ சமீபத்தில் ஐநா மனித உரிமை அவையில் 57வது கூட்டத்தொடர் ஒன்று நடந்திருக்கிறது. நீங்கள் பங்கேற்றிருக்கிறீங்க. என்ன அம்சங்களை முன்வைத்து நீங்கள் இந்த கூட்டத்தொடரில் பேசியிருக்கிறீங்க?
இந்த ஐக்கிய நாடுகளுடைய மனித உரிமை அவையில் 57வது கூட்டத்தொடர் கடந்த 9ஆம் தேதி செப்டம்பர் மாதம் ஆரம்பித்து எதிர்வருகின்ற அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி வரை இது ஒரு மாத காலமாக இது நிகழ இருக்கின்றது. இந்த அவை எங்களுக்கு புதியதல்ல, தமிழர்களுக்கும் புதியதல்ல. இங்கே இலங்கை விவகாரம் பரபரப்பாக பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. காரணம், இந்த முறை ஸ்லாப் என்கின்ற பொறிமுறை, அதாவது ஸ்ரீலங்கா அக்கௌண்டபிலிட்டி ப்ராஜெக்ட் என்கின்ற அந்த இலங்கைக்கான பொறுப்பு கூறல் பொறிமுறை என்பது இந்த முறை ஓட்டு இல்லாமலே அது ஒரு 2 வருட வரத்துக்கு அது ஒரு பொறிமுறைக்கு கொண்டு வரப்பட்டது. ஒரு ரெசல்யூஷன் கொண்டு வந்து அதை ஓட்டு இல்லாமலே ஒரு வருடத்திற்கு அவர்கள் அதை எக்ஸ்டெண்ட் பண்ணுவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். இருந்தாலும் ஓட்டோடு அது தொடர்ந்து இன்னும் ஒரு 18 மாதமோ அல்லது இன்னும் ஒரு 2 வருட காலமோ அதை எக்ஸ்டெண்ட் பண்ண வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையோடு நாங்கள் இங்கே ஒன்று கூடி நிற்கின்றோம். இந்த ஸ்டாப் பொறிமுறை என்பது என்னவென்று சொன்னால், Collect and consolidate evidence, அதாவது அங்கே நடந்த அந்த போர் காலகட்டத்தில் 2009ஆம் ஆண்டு காலகட்டத்திலும் சரி அதுக்கு முதலும் சரி என்ற அந்த பொறிமுறையை அவர்கள் அதை கொண்டு வரும்போது என்ன காலகட்டம் சொல்லி அவங்க அதை ஃபிக்ஸ் பண்ண இல்லை. அதனால வந்து அங்கே நடந்த அசம்பாவிதங்கள் அல்லது இவர்கள் அசம்பாவிதங்கள் சொல்வார்கள், நாங்கள் அதை வந்து வார் கிரைம்ஸ் அப்படின்னு சொல்றோம். அதாவது குற்றங்கள், போர் குற்றங்கள், ஜெனோசைடு, இனப்படுகொலைக்குரிய அம்சங்கள் பொருந்திய விடயங்களை சேகரித்து அது ஒரு காலகட்டத்தில் ஏதாவது ஒரு பொறிமுறைகள், அதாவது ஒரு ட்ரிபியூனல், ஒரு நீதி பொறிமுறைக்கு பாவிக்கப்பட வேண்டிய தகவல்களாக சேகரிக்கப்பட வேண்டும் அப்படின்று இந்த ஸ்னாப் பொறிமுறை உருவாக்கப்பட்டது. இது இன்னும் ஒரு 2 வருட காலம் நீடிக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொண்டு இந்த முறை அது ஒரு முக்கியத்துவமான ஒரு கோரிக்கையாக இருக்கின்றது. அதே மாதிரி நாங்கள் கலந்து கொள்கின்ற அனைவருமே எதிர்பார்க்கின்ற விடயம் என்னவென்று சொன்னால், இலங்கைக்கு, அதாவது ஸ்ரீலங்கா, நாங்கள் இலங்கை என்று கூட நாங்கள் சொற்பதங்கள் மிகவும் கவனமாக பாவிக்க வேண்டும். ஸ்ரீலங்கா இனவாத அரசு தொடர்ந்து உள்நாட்டு பொறிமுறைக்குள் எங்களை தள்ள இந்த ஐநா எத்தனிக்கிறது. நாங்கள் அதனை நிராகரிக்கின்றோம். எங்களுக்கு தேவை அங்கே நடந்த இன அழிப்பினால் மக்கள் தொடர்ந்தும் பாதிக்கப்பட்டு கொண்டே இருக்கின்றார்கள், நடந்து கொண்டிருக்கின்ற ஒன்கோயிங் ஜெனசைட். எனவே எங்களுக்கு அந்த உள்நாட்டு பொறிமுறைகள் எங்களை தள்ளாமல் இலங்கைக்கான விசேட பிரதிநிதியை நீங்கள் நியமித்து nomination of country specific special reporter என்று நாங்கள் கேட்கிறோம். நியமித்து அங்கே நடக்கின்ற விடயங்களை க்ளோஸ்லி அதை வாட்ச் பண்ணி எங்களுக்கான சுயநிர்ணய உரிமையை பெற்றுத்தர வேண்டும் என்றும், இலங்கையை ஐசிசிக்கு கொண்டு செல்ல பரிந்துரைக்க வேண்டும் என்றும் நாங்கள் இந்த அங்கம் வகிக்கும் நாட்டில் நிற்கின்றோம்.
ஓகே, சமீபத்தில் தமிழ்நாட்டில் இருந்து நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் மற்றும் பிற தமிழ் தேசிய கூட்டமைப்புகளில் இருக்கிறவங்க ஒரு கோரிக்கையை முன் வச்சாங்க. அல்லது சரியாக சொல்லணும்னா ஐநாவில் அமெரிக்க காங்கிரஸ் கொண்டு வந்த ஒரு அழுத்தத்தை ஆதரித்தார்கள். அதாவது இலங்கை காணாமல் போன மக்கள், ஈழப்போரிலே காணாமல் அடிக்கப்பட்டவர்கள், அதில் அங்கே நடந்த போர்க்குற்றம், இது தொடர்பான விசாரணையின் மீதான அழுத்தம் அப்படிங்கிறது உடனடியாக விசாரிக்கப்பட வேண்டும் அப்படின்ற ஒரு தீர்மானத்தை ஐநாவிலே அங்கே இருக்கிற அமெரிக்க காங்கிரஸ் வலியுறுத்தியதாக அறிகிறோம். ஸோ அது வலியுறுத்தி அதை முன்மொழிந்து வழிமொழிந்து இங்கே கருத்துக்கள் எழுந்தது. ஸோ இது தொடர்பான ஒரு பேச்சும் இதில் இருந்ததா?
அதாவது அமெரிக்கன் காங்கிரஸ் அதனை பற்றி எனக்கு தெரியவில்லை. ஆனால் இங்கிருக்கின்ற, அதாவது இந்த ஐக்கிய நாடுகளுடைய அவையில் அங்கம் வகிக்கின்ற நாடுகள் பேசும்போது அமெரிக்காவினுடைய முறையை பார்க்கும் பொழுது அவர்கள் அப்படி அதை வலியுறுத்தி பேசுவதாக தெரியவில்லை. என்றால் எல்லோருமே வந்து தமிழர்கள் என்ற வார்த்தை பதத்தை ஐநாவும் சொல்வது கிடையாது, இனப்படுகொலை என்று சொல்வதும் கிடையாது. குறைந்தபட்சம் அந்த பிரச்சனைகள் நடந்தது, அதாவது டீலிங் வித் the past என்று சொல்வார்கள், கடந்த கால அசம்பாவிதங்கள், கடந்த கால நிகழ்வுகள் அப்படின்னு சொல்லி மேலோட்டமாகத்தான் அங்கு நடந்த இனப்படுகொலை இவர் சொல்வார்களே தவிர ஒருபோதும் தமிழர்களுக்கு நடந்தது, வடக்கு கிழக்கு தமிழர்களுக்கு நடந்தது என்றெல்லாம் சொல்ல மாட்டார்கள். Dealing with the past, non recurrings, நடந்தது மீண்டும் நடக்காமல் இருக்க வேண்டும் என்றால் நாங்கள் நிகழ்ந்ததை மறப்போம் மன்னிப்போம் என்று பூசி மெழுகி பேசுவார்களே தவிர ஐநா கூட அந்த வார்த்தை பிரயோகங்கள் தான் பாவிக்கிறது. ஃபோல்கர் டர்க் என்று புதுசாக வந்திருக்கின்ற மிஷல் பஷ்லெட்டுக்கு அடுத்ததாக வந்திருக்கின்ற அந்த ஆணையாளர், அவருடைய ஓரல் அப்டேட் எடுத்துக்கொண்டீங்கன்னா அவருடைய இதுல கூட இந்த 29ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் இது வெளிவந்திருக்குது. இதுல பாத்தீங்கன்னா கூட அட்வான்ஸ்டு எடிட்டட் வெர்ஷன்ல அவங்க அந்த வார்த்தை பதங்கள் எங்கேயுமே நீங்க தமிழர் என்ற ஒரு வார்த்தை பதம் பாவிக்க மாட்டாங்க. நாடுகளும் சரி, அதை அடுத்து வரும்போது கூட இதே மாதிரி தான் தொடர்ந்து எங்களுக்கு வந்து மேலோட்டமாக அங்கே நடந்தது ஒரு எக்கனாமிக்கல் கிரைசிஸ், அது வந்து இலங்கை அரசாங்கம் வந்து அந்த அந்த நடந்த எக்கனாமிக்கல் கிரைசிஸ்ல இருந்து மீண்டு வாரதற்கு மிகவும் கஷ்டப்படுகின்றார்கள், அவர்களுக்கு நாங்கள் கொஞ்சம் டெக்னிக்கல் அசிஸ்டன்ஸ் கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் சில சில இலங்கையை ஸ்ரீலங்காவை ஆதரிக்கின்ற நாடுகள் பேசி வருகின்றது. அந்த வகையில் பார்க்க போனால் யூகே போன்ற நாடோ சரி, அல்லது இணைத்தலைமை நாடுகள் என்று சொல்லும்போது யூகே, மோண்டினிக்ரோ போன்ற நாடுகள் அதில் அங்கம் வகிக்கின்றார்கள். இந்த யூகே தான் அதனுடைய பென் ஹோல்டர், அதாவது அந்த ரெசல்யூஷனை டிராஃப்ட் செய்து முன்மொழிகின்ற ஒரு நாடாக இருக்கக்கூடியது, அந்த ஒரு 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 லீடிங்கான பொசிஷன் இருக்கக்கூடியது யூகே தான். ஆனால் யூகே தொடர்ந்து என்ன செய்தது என்று சொன்னால், அங்கு நாங்கள் எங்களுடைய டயஸ்போரா தமிழர்கள், புலம்பெயர்ந்த தமிழர்கள் எத்தனை காலமாக அங்கே வாழ்ந்து வந்தாலும், அங்கே நிறைய ஆதிக்கம் செலுத்தக்கூடிய பதவிகளில் இருந்து வந்தாலும், யூகேனுடைய மனநிலை எங்களை ஆண்ட அந்த ஆதிக்க தொனியில் தான் அவர்கள் எங்களை இன்றும் கையாண்டு கொண்டிருப்பதை இந்த அவையிலே பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஏனென்றால் யூகே பேசும்போது அவர்கள் சொல்லியிருந்தார்கள், அங்கே நடக்கின்ற லேண்ட் டிஸ்பியூட்ஸ் என்ற ஒரு வசனத்தை பாவித்தார். அதாவது நிலச்சண்டைகள், ஏதோ காணி சண்டை, உங்களுக்கு எங்களுக்கும் ஏதோ காணி சண்டை இருக்கிற மாதிரியும் அங்க லேண்ட் டிஸ்பியூட்டா நடக்குதா சொல்ல, அதாவது நில அபகரிப்பு என்று சொல்ல முடியாமல் அது ஒரு மிலிட்டரைசேஷன் என்று சொல்லியிருக்கலாம், அல்லது புத்திசேஷன் சொல்லியிருக்கலாம், அல்லது இதுக்கு பல விடயங்கள் சொல்லிருக்கலாம். ஆனால் அந்த அந்த வார்த்தையில கூட எங்களுக்கு நடக்கிற பிரச்சனையை ரொம்ப குறைத்து மதிப்பிடுவதாகத்தான் அவர்கள் அதை அப்படி கொண்டு போய் திணிக்கிறாங்க. So it's not a land dispute. நாங்கள் வந்து காணி சண்டை வேலி சண்டைலாம் இங்கே பிடிக்கல. எங்களுக்கான தமிழர்கள் காலகாலமாக வாழ்ந்த நிலப்பரப்பை சுருக்கி கொண்டே வராங்க. இப்ப வடக்கு கிழக்கு தொடர்ந்து எங்களுக்காக, அதாவது ஆரம்பத்துல இது இலங்கையே வந்து தமிழர்களுடைய பூர்வீக நிலமாக இருந்ததை குறைத்து குறைத்து அதை வந்து வடக்கு கிழக்கு கொண்டு வந்துட்டு இப்ப அந்த வடக்கு கிழக்கு கூட மிலிட்டரைஸ் பண்ணி ஒரு 2 பேருக்கு ஒரு மிலிட்ரி என்ற ரேஞ்சில் தான் முல்லைத்தீவுல எல்லாம் இப்ப இருக்கிறதாக நாங்கள் அறிகின்றோம். அதை இந்த முறை எங்களுக்கு அங்கிருந்து வருகை தந்திருந்த லோயர் தனஞ்சியன் கூட இந்த நடந்த ஒரு பக்கர நிகழ்வில் வலியுறுத்தி சொல்லியிருந்தார். அப்படி பார்க்கும் பொழுது அந்த மிலிட்டரைசேஷன், ஹெவிலி மிலிட்டரைஸ்டு அங்கே நடந்து கொண்டிருக்குது. இதை கூட லேண்ட் டிஸ்பியூட்டா அவங்க யூகே சொல்லி கொண்டிருக்குது. அதே மாதிரி அங்கே நடக்கிற சிவாலயங்கள் வந்து இடிக்கப்பட்டு அங்கே புத்த சிலைகள் அங்கே நிறுவப்படுது. இதை கூட அவங்க யூகே எப்படி சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, இது வந்து அங்குள்ள மக்களை வந்து தங்களுடைய மதத்தை ஃப்ரீயா வந்து எக்ஸசைஸ் பண்ண முடியாம அவங்களோட மதத்தை வந்து ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு ஃப்ரீயா வந்து அதை ப்ராக்டிஸ் பண்ண முடியாம அவங்களுக்கு இருப்பதாக ஒரு மத சாயம் பூசி அது ஒரு சின்ன பிரச்சனை, ரெண்டு கம்யூனிட்டிக்கு நடக்கிற, ரெண்டு குழுவுக்கு நடக்கிற சின்ன பிரச்சனையாக இதை அடையாளப்படுத்த விரும்புறாங்க. இந்த இடத்துல தான் தமிழர்கள் நாங்கள் மிகவும் முக்கியமாக உன்னிப்பாக கவனித்து இந்த வார்த்தை பிரயோகங்களை நாங்கள் பாவிக்க வேண்டும். என்றால் நாங்கள் ஒரு இனத்தினுடைய மக்கள், ஒரு பலி சுமந்த இனத்தின் மக்கள். தொடர்ந்து எங்களுக்கு இனப்படுகொலை நடந்து கொண்டிருக்கிறது. எப்போது என்றால் 2009 மட்டும் இல்லை, அதுக்கு 85 இல்லை, 81ல இருந்து கூட இல்லை. அதாவது ஜெஃப்னா யூனிவர்சிட்டி அந்த லைப்ரரி அடிக்கப்பட்டது சொல்றேன், அதுல இருந்து கூட இல்லை. இனக்கலவரம் என்று நீங்கள் சொல்கின்ற 83ல இருந்து கூட இல்லை, 50 கூட இல்லை. அதுக்கு முதலே ராவண காலத்திலிருந்து வந்து எடுத்துக்கொண்டால் கூட அப்போதிலிருந்து இப்ப வரைக்கும் எங்களுக்கு நடந்து கொண்டிருக்கின்றது இனப்படுகொலை. ஏனென்றால் இனப்படுகொலை ஒரு 8-10 அம்சங்களாக பிரிக்கப்பட்டதா அந்த வல்லுநர்கள் சொல்றாங்க. முதலாவது ஒரு இனத்தை அடையாளம் காண, தமிழர்கள் என்று எங்களை அடையாளப்படுத்தி இவர்களை வந்து அழிக்கிறது, அதுக்கு பிறகு அந்த அழித்ததுக்குரிய அடையாளமே இல்லாம பண்றது, இப்படியான நிறைய வேலைகள் நடந்து கொண்டிருக்கின்றது. எனவே முழு பூசணிக்காயை தொடர்ந்து இலங்கை அரசு, ஸ்ரீலங்கா இனவாத பேரினவாத அரசு தொடர்ந்து செய்து வந்து வருகின்றது. அந்த வலைக்குள் மீண்டும் மீண்டும் ஐநா விழுந்து கொண்டே இருக்கின்றது, நாடுகளும் விழுந்து கொண்டே இருக்கின்றார்கள். தமிழர்கள் சில நேரங்களில் நாங்களும் லொபி பண்ண போய் மறுபடியும் லொபி பண்ணப்பட்டு நாங்கள் வருவதை நாங்கள் பார்க்கக்கூடியதாகவே இருக்கின்றது. எனவே அந்தந்த நாடுகளில் வாழக்கூடிய கனடா வாழ் டயஸ்போரா கம்யூனிட்டி அல்லது யூகேயில் வாழ்கின்ற தமிழ் டயஸ்போரா கம்யூனிட்டி மிகவும் விழிப்பாக அந்தந்த நாடுகளை தட்டி எழுப்ப வேண்டிய பொறுப்பு எங்களுக்கு இருக்கின்றது.